ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். லம்போதராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மூஷிகவாகனனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஏகதந்தனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். Shivan மைந்தனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். எட்டு திசைலிங்கங்களே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரதோஷ கால சிவ பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரதோஷ கால நந்தி பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரதோஷ கால சிவ பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரதோஷ கால நந்தி பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் நந்தீஸ்வராய நமகபும். இந்த பக்கம். ஓம் நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் தெற்கு கருவறை நந்தியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மேற்கு கருவறை நந்தியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வடக்கு கருவறை நந்தியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கிழக்கு கருவறை நந்தியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரதோஷ கால நந்தி பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். சனி பிரதோஷ தின பிரதோஷகால சிவபூஜா பலம் நந்தி பூஜா பலம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவாம். அரகராயம் சிவசிவாயம் சங்கராயம் சதாசிவாயம் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே.